எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு கூட அருமையான ஒரு வேத வசனம், அதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள், நல்லா கவனித்து வாசிக்கணும். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம், கடைசி வசனம். ஆண்டவர் பாருங்க, நாத்தான்வேல் என்ற ஒரு மனுஷன், அவனுக்கு அதிகமாக ஆழமாக ஆண்டவரை பற்றிய காரியங்கள் தெரியல. அப்போ அவன் சீஷர்களோடு இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், இது முதல் நீங்கள் என்ன காண்பீர்கள்? வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரன் இடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் எப்படி பாருங்க, நீங்கள் வாஞ்சை தான் வேணும், நமக்கு ஆசை தான் வேணும், உற்சாகம் தான் வேணும், தேடணும், வேதத்தை வாசிக்கணும். அவன் தேடி வந்தான். அதனால் பாருங்க, ஆண்டவர் சொல்கிற பெரிய காரியங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். என்ன பார்க்க போறீங்க? வானம் திறந்திருக்க போகுது, தேவதூதர்கள் மனுஷகுமாரன் ஏறுகிறதையும் இறங்குவதையும் காண்பீர்கள். என்ன பெரிய பெரிய காரியம்! இந்த விதமான விஷன்ஸ், தரிசனம், இதெல்லாம் நீங்கள் காண போகிறீங்க, இவ்வளோ காரியங்களை அறிந்து கொள்ள போகிறீங்க என்று சொல்லும் பொழுது அவனுக்கு ஒன்றுமே தெரியல. எனக்கு அருமையான, அப்படித்தான் ஆண்டவர் பாருங்க நமக்கு போதிக்கிறார். சங்கீதம் 32:8 என்ன வாசிக்கிறோம்? நான் உனக்கு போதித்து உனக்கு என் கண்ணை உன் மேலே வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் எவ்வளவு உதவி செய்கிறார் பாருங்க. இன்னைக்கு செய்வாரா? இன்னைக்கு வேதம் வாசித்த சும்மா கடனேன்னு வாசிக்கிறோம். அப்படி அல்ல. ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒவ்வொரு வசனத்தையும் விசேஷமாக உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். சங்கீதம் 23 6 வசனம் தான், 1 முதல் 6. அந்த 6ம் அருமையான வசனம். அது எப்போ கிடைக்கும்? கர்த்தரின் மெய்ப்பராக இருக்கிறார், அப்போ தான். அது மாதிரி நம்ம ஒரு காரியம் செய்யணும், நம்ம தேடணும், ஆண்டவரை தேடணும். அதுதான் அவர்கிட்ட சொல்கிறாரு நாத்தான் வேல் எடுத்த ஆண்டவர் சொல், தேடுங்க, அப்போ நீங்கள் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை காண்பீர்கள். இன்றைக்கி அநேகர் வந்து சாதாரணமாக கோயிலுக்கு போகிறோம், வர்றோம், கொஞ்சம் நேரம் பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், திருப்தி அடைஞ்சு கொடுக்குறோம். அப்படி அல்ல. ஆழமாய் தேடும் பொழுது ஆழமான தரிசனங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அவரை தரிசிக்கும் தரிசனத்தை கொடுப்பார். பாருங்க, ஏசாயா 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். இப்போ இந்த அறிவு வர வர பெருக பெருக என்ன ஆகுது பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை சீர்படுகிறது. அங்கே இருக்கிற குறைவுகள்லாம் மாற்றுகிறார். அநீதி, அக்கிரமம், அசுத்தம் இதெல்லாம் உங்களிடத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. நீதிமான்களாக, நீதியின் வழியில் பின்பற்றுகிறவர்களாக உங்களை மாற்றுகிறார். என்ன அருமையான வாழ்க்கை பார்த்தீங்களா? ஆண்டவரோடு இணைந்து வாழ்க்கிற வாழ்க்கை சும்மா சாதாரண ஏனோ தானோ என்று வாழ்க்கிற வாழ்க்கை இல்லை. டீப்பர் லைஃப், ஆழமான அனுபவம், கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தரோடு இசைந்த ஒரு வாழ்க்கை ஆண்டவர் கொடுப்பார். பிரியமானவர்களே, ஒவ்வொருவரும் கேளுங்க. யார் யார் கேட்குறீங்களோ, சும்மா வழக்கம் போல் அப்படியே எங்கள் வாழ்க்கை இப்படியே போகுதுன்னு நினைக்காதீங்க. You should go deeper and ஆழத்துக்கு மேலே, ஆழத்துக்கு மேலே, ஆழத்துக்கு மேலே ஆண்டவரை தேடணும்.
அப்போது ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பாருங்க, கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? நாம் சகலவித நற்கிரிகளுமாகிய கனிகளை தருவோம். இந்த அறிவு பெருக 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 என்ன செய்யும்? கனி காணப்படும். நம்முடைய வாழ்க்கையில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுவோம். தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளும் கிருபையை தருவோம். என்ன பிரியமான ஒரு வாழ்க்கை. சின்ன வசனம் தான் நம்மால் பேச முடியுது, ஆனால் ரொம்ப அதிகமாக பேச முடியல, நேரம் குறைஞ்சி போச்சு. ஆனால் இந்த குறுகிய காலத்தில் சொல்லப்பட்ட காரியத்தை தியானித்து ஆண்டவரிடத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் இப்போ உங்களுக்கு இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கூட்டி கொடுப்பார். எப்படி நாத்தான்வேலுக்கு தெரியாதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரோ உங்களுக்கும் கற்றுக் கொடுப்பார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அருமை தகப்பனே, நம்முடைய பிள்ளையுடைய வாஞ்சையை பார்த்து, ஆசையை பார்த்து, ஜெபிக்கிற ஜெபங்களையெல்லாம் கேட்டு ஆண்டவர் உம்மோடு சேர்த்து கொள்ளும், இணைத்து கொள்ளும். உமக்கு பிரியமாய் வாழ, கர்த்தருக்கு பிரியமாய் கனி கொடுக்கிறவர்களாய் வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபைத்தார். ஏனோ தானோ என்று வாழ்கிற கிறிஸ்தவ வாழ்க்கையை மாற்றி போடும். ஆண்டவரே, கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்கிறவர்களை உம்மோடு இழுத்து கொள்ளும். சிலுவையிலே நீர் அடிக்கப்பட்டதை நினைத்து அவர்கள் உம்முடைய வரத்தக்கதாக, ஆண்டவரே கிருபா பாத்திரமாக மாறத்தக்கதாக ஒவ்வொருவரையும் உம்முடைய இழுத்து கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.